விவேகானந்தரோட தன்னம்பிக்கை வரிகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் விவேகானந்தர் ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தன்னம்பிக்கை கொண்டிருந்த சிலருடைய வரலாறே உலக சரித்திரமாகும். உன்னை நீயே பலவீனன் என நினைத்து கொள்வது மிக பெரும் பாவம். உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. பிரம்மமே நீ என்பதை அனுபவம் மூலம் தெரிந்து கொள். முன்வினை அது இது என்பதையெல்லாம் தூக்கி எறி. முற்பிறவியின் வினை பயனால் இப்போது நீ இந்த பிறவி எடுத்திருப்பது உண்மையானால் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் முற்பிறவியின் தீய பலன்களை அழித்து இந்த பிறவியிலேயே நீ ஏன் ஜீவ முக்தனாக கூடாது? விடுதலை அல்லது ஆத்ம ஞானம் உன் கையிலேயே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். உன்னிடம் அளவற்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பிறகு அந்த நம்பிக்கையை நாட்டிற்கு வழங்கு. நானும் நீங்களும் நாம் ஒவ்வொருவரும் ஞானியாவோம் என்ற நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டும். நமக்குள் எல்லா ஆற்றலும் இருப்பதால் நம்மால் உலகத்தையே இயக்க முடியும். இளைஞர்களே, எனது நம்பிக்கை எல்லாம் உங்களிடம்தான் இருக்கிறது. நமது சமுதாயம் தாய் திருநாட்டின் அரைக்குறை கூவலுக்கு செவி சாய்ப்பீர்களா? உங்களுக்கு என்னிடம் நம்பிக்கை இருக்குமானால், என்னை நம்புவதற்குரிய தைரியம் இருக்குமானால் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பேன். எதற்கும் கலங்காத நம்பிக்கையும் எதற்கும் தளராத தன்னம்பிக்கையும் வேண்டும். ஆழப்பெரியா ஆற்றல் உங்கள் ஒவ்வொருவருடைய ஆன்மாவிலும் அடங்கி கிடக்கிறது என்பதால் உங்கள் முயற்சியால் இந்தியா மறுமலர்ச்சி பெறும், புதிய இந்தியா உருவாகிடும் என்பதில் உங்களுக்கு அசையாத நம்பிக்கை ஏற்பட வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.